வணக்கம் நேயர்களே. கவிஞர் வாலியை தெரியாதவர்கள் இருக்க இயலாது. வாலியின் திரைப்பட பாடல்கள் அனைவரையும் தாலாட்டுகிறதே. எங்கனம் வாலியை தெரிந்திருக்க இயலாமல் இருக்கும். கவிஞர் வாலி அவர்கள் திருச்சி ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர். வாலியின் கவிதைகள் அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கும். எதுகை மோனை அற்புதமாக இருக்கும். கவிஞருக்கு சினிமாவில் பாடல் எழுத வேண்டும் என்ற ஆசை. அதனால் சென்னை செல்கிறார். ஒத்த சல்லி இல்லாமல் சென்னை செல்கிறார். ஒவ்வொரு திரைப்பட இயக்குநராக சந்தித்து சந்தித்து பாடல் எழுதும் வாய்ப்பு கேட்கிறார். கிடைத்த பாடில்லை. அவர் சென்னைக்கு சென்ற பிறகு நகைச்சுவை நடிகரான நாகேஷ் அவர்களின் நட்பு கிடைக்கிறது. அவர்கள் இருவரும் ஒரே அறையில் தங்கியிருந்தனர். அப்பொழுது அவர்கள் இருவரையும் சந்திப்பதற்காக பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வருவது வழக்கம். மூவரும் தங்களுடைய சொந்த கதை, சோக கதை எல்லாம் பேசி பகிர்ந்து கொள்வார்கள். மூவரும் இப்படி இருக்க வாலி அவர்களுக்கு சினிமாவில் பாட்டு எழுத வாய்ப்பு கிடைத்ததாக தெரியவில்லை. நாளுக்கு நாள் வாடுகிறார், வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று. பெருமுயற்சி செய்து ஒரு கட்டத்தில் முயற்சியை கைவிட எண்ணி தன் சொந்த ஊரான ஸ்ரீரங்கத்துக்கே சென்று விடலாம் என்று தனது பெட்டி படுக்கைகளை எல்லாம் எடுத்து தயாராக வைத்துக் கொண்டார். இவர் மூட்டை கட்டிய நேரம்தான் இவருக்கு நல்ல நேரம் அமைந்தது. அவர் புறப்படலாம் என்று இருந்தபோது அவரை சந்திக்க பி பி ஸ்ரீனிவாஸ் வருகிறார். சரி, நண்பர் வந்திருக்கின்றார் என்று அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார் சிறிது நேரம். அப்போது பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள், நான் இன்று சுமை தாங்கி என்ற படத்திற்கு ஒரு பாட்டு பாடினேன், அதை கேட்கிறீர்களா என்று கேட்கின்றார். பாட்டு கேட்கும் மனநிலையில வாலி இருந்தார். ஆனாலும் தனது நண்பர் கேட்டுவிட்டதால் சரி பாடு என்று சொல்ல அந்த பாட்டை பாடுகிறார்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
என்ன வரிகள் பார்த்தீங்களா? என்ன அருமையான பாடல். இந்த பாடலை பி பி ஸ்ரீனிவாஸ் பாட பாட ஆர்வமில்லாமல் கேட்டுக்கொண்டிருந்த வாலி அவர்கள் நிமிர்ந்து அமர்ந்து பாடல் வரிகளை உற்று கேட்கின்றார். ஒவ்வொரு வரியும் அவரை தைத்தது. பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அந்த பாடலை பாடி முடித்த பிறகு பாடல் எழுதும் முயற்சியை நான் கைவிடப் போவதில்லை என்று முடிவுக்கு வருகிறார். எழுதுகிறார், எழுதுகிறார், எழுதிக்கொண்டே இருந்தார். கிடைத்தது அதற்கு வெற்றி. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை என்று சாதித்து காட்டினார் திரையுலகில். திரையுலகில் அவர் தனக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை, ஒரு ராஜாங்கத்தை நடத்திய வாலியின் மனதை மாற்றிய பாடல் இதுதான். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனை இருக்கும். வாலி அவர்களுக்கும் இந்த பாடல்தான் திருப்புமுனையாக இருந்தது. நீங்களும் சொல்லுங்களேன், உங்களது வாழ்க்கையில் எது திருப்புமுனையாக இருந்தது என்று. நன்றி, வணக்கம்.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.